ஒரு பெண் எத்தனை பிரச்சனைகளை தனியாகச் சமாளிக்கிறாளோ அத்தனைக்குத்தனை அவளுடைய துணையின் மீதான ஈர்ப்பு குறையத் தொடங்குகிறது. சொன்னது சொன்னதுதான். ஏனென்றால் ஒரு உறவில் இருந்தும் வாழ்க்கையை தனி ஆளாக எதிர்கொள்வதை விட ஆசைகளை கொல்லும் விஷயம் வேறொன்றும் இல்லை. அவள் தனியாக பணத்தை நிர்வகிக்கும்போது, அவசர காலங்களை தனியாகச் சமாளிக்கும்போது, குடும்பத்தின் மன ரீதியான சுமைகளை தனியாக தாங்கும்போது, குழந்தைகளை தனியாக வளர்க்கும்போது, இவ்வளவு செய்தும் ஒரு அடிப்படை ஆதரவிற்காக அவனிடம் கெஞ்ச வேண்டியிருக்கும்போதும், அப்படியென்றால் அவனால் என்ன பயன்? ஒரு ஆண் எப்போது ஈர்க்கப்படுபவனாக மாறுகிறான் என்றால், அவன் அவளுக்கு ஒரு நிம்மதியை தரும்போது, அவன் பொறுப்பேற்று வழிநடத்தும்போது, அவளுடைய மன அமைதியை பாதுகாக்கும்போது, எதையும் அவன் பார்த்துக் கொள்வான் என்று அவள் அவனை நம்பும்போது. ஆனால் உன்னை விட தன்னால் சிறப்பாகச் செயல்பட முடியும் என்று ஒரு பெண் உணர்ந்துவிட்டால் அவளுடைய உணர்வுகள் மெல்ல மெல்ல மழுங்கிவிடும். அவள் எப்போதும் புகார் செய்து கொண்டிருக்க மாட்டாள், மாறாக உன்னிடமிருந்து விலகிவிடுவாள். ஏனென்றால் ஒரு பெண்ணால் எல்லாவற்றையும் தனியாகச் செய்ய முடியும். ஆனால் ஒரு துணையுடன் இருக்கும்போது அவள் அதை தனியாகச் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது.